காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வடக்கு ஒன்றியம் பரணிபுத்தூர் ஊராட்சியில் தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து முகாமை துவக்கி வைத்தார். இந்த முகாமில் பரணிபுத்தூர், பெரிய பனிச்சேரி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, முதலமைச்சர் காப்பீடு திட்ட அடையாள அட்டை, குடும்ப அட்டை மற்றும் பல்வேறு துறை சார்ந்த கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் வழங்கினர். பொதுமக்கள் அளித்த மனுக்களை ஆய்வு செய்து தகுதியான மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் வருவாய் கோட்டாட்சியர் சரவணக்கண்ணன், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வந்தே மாதரம், குன்றத்தூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி வந்தே மாதரம், பரணிபுத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி தாமோதரன், பெரிய பனிச்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் உமா சத்தியமூர்த்தி, குன்றத்தூர் வட்டாட்சியர் மலர்விழி, குன்றத்தூர் தனி வட்டாட்சியர் நிர்மலா, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஸ்ரீதேவி, வரதராஜன் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என்னாச்சு என்னாச்சு?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். நாங்கள் விக்கிரவாண்டியில் இருக்கும்போது எங்களுக்கு தகவல் வந்து ஜனா கிட்ட சொல்லு.